வணக்கம், இது Latha Astro channel. நான் உங்கள் லதா ராஜன். இறைவன் அருளால் நல்லதே நடக்கும். இன்றைய ராசி பலன்கள். குரோதி வருடம் வைகாசி மாதம் 26ஆம் தேதி 8/6/2024 சனிக்கிழமை. இன்றைய நட்சத்திரம் இரவு 7:43 வரை திருவாதிரை, பிறகு புனர்பூசம். இன்றைய திதி மதியம் 3:57 வரை துதியை, பிறகு திருதியை. இன்றைய யோகம் சித்த யோகம். நல்ல நேரம் காலை 10:30 முதல் 11:30 வரை, மாலை 4:30 முதல் 5:30 வரை. ராகு காலம் காலை 9 மணி முதல் 10:30 வரை. யமகண்டம் மதியம் 1:30 முதல் 3 மணி வரை. குளிகை காலை 6 மணி முதல் 7:30 வரை. சூலம் கிழக்கு. பரிகாரம் தயிர். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரம் அனுஷம். மேஷராசி. மேஷராசிக்கு சந்திரன் தைரியஸ்தானமான மூன்றாவது இடத்துல இருக்கிறதும், தைரிய காரகனான செவ்வாய் ஆட்சி பெற்ற நிலையில ராசியில இருக்கிறதும் சிறப்பு.
பொருளாதாரத்துல மிகப்பெரிய வளர்ச்சி இருக்கும். உங்களோட தயக்கமெல்லாம் இன்னைக்கு மாறுங்க. ஒரு பெரிய மனிதரை வேலை விஷயமாகவோ பண விஷயமாகவோ போய் பார்த்து உங்க காரியங்களை முடிச்சுக்கணுங்கிறதுலையுமே ஒரு தயக்கம் இருந்திருக்கும். அந்த தயக்கமெல்லாம் இன்னைக்கு விலகி அப்படி போய் பார்த்து உங்க காரியங்களை சிறப்பாக முடிச்சுக்கிருவீங்க. பெண்களுக்கு சிறப்பான முன்னேற்றத்தை பெறுவீங்க. மாணவர்களுக்கு இன்னைக்கு சிறந்த யோகத்தை கொடுக்கக்கூடிய நல்ல நாளாக தான் இருக்குது. அஸ்வினி நட்சத்திரக்காரங்க அர்த்த நாரீஸ்வரரை வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பாக முடியும். காப்பி நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பரணி நட்சத்திரக்காரங்க துர்க்கையம்மனை வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பாக முடியும். யாராவது ஒருத்தர் உங்களை குறை கூறிக்கிட்டே இருப்பாங்க. அதுக்கெல்லாம் நீங்கள் மனம் தளரவே மாட்டீங்க. எதையுமே தைரியமாக செஞ்சு வெற்றி நடை போடுவீங்க. வேலை இடத்துல கூட எப்படிப்பட்ட இடையூறுகள் வந்தாலும் கூட இன்னைக்கு சமாளித்து சரி கட்டிடுவீங்க. பொருளாதார ஏற்றம் சிறப்பாகவே இருக்குதுங்க. அடிக்கடி யோசனையில மாத்திரம் போகாமல் இருக்கிறது நல்லது. ஊதா நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். கார்த்திகை நட்சத்திரக்காரங்க ஐயப்பனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பாக முடியும். இன்னைக்கு வீடு வாகனம் அதெல்லாம் உங்களுக்கு புதுசாக சிறப்பாக அமைகிற யோகம் இருக்குது. சிலர் பழைய வீட்டை காலி பண்ணிட்டு புதிய வீட்டுக்கு போகிற யோகம்லாம் இன்னைக்கு இருக்குது. மன மகிழ்ச்சியாக இருக்கும். சுகமான வாழ்க்கை, சிலருக்கு மனசுக்கு பிடிச்ச இடங்களுக்கு போகும் வாய்ப்பு இதெல்லாம் இன்னைக்கு இருக்குதுங்க. வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் காப்பி நிறம் வெள்ளை. அதிர்ஷ்ட எண் 1, 7.
ரிஷபராசி. ரிஷபராசிக்கு சந்திரன் இரண்டாவது இடமான தனஸ்தானத்துல இருந்து தன காரகனான குரு ராசியில இருக்கிறது சிறப்பு.
ராசி அதிபதியான சுக்கிரனும் தனாதிபதியான புதனும் பொருளாதாரத்துல மிகப்பெரிய வளர்ச்சி இருக்கும். செல்வ நிலை நல்லாவே உயரும். புகழும் கூடும். குடும்பத்துல கௌரவம் அந்தஸ்தெல்லாம் உயர்வடையக்கூடிய நல்ல நாளா இருக்குதுங்க. பெண்களுக்கு நிறைய பணவரவு இருக்கும். மாணவர்களுக்கு கல்வியோட நுணுக்கங்கள் எப்படிங்கிறத இன்னைக்கு புரிஞ்சு சிறந்த மாணவரா செயல்படுவீங்க. கார்த்திகை நட்சத்திரக்காரங்க ஐயப்பனை வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பா முடியுங்க. மனசு பெரிய நிம்மதியோட சந்தோஷத்தோட இருக்கும், குதூகலமா இருப்பீங்க. நல்ல விஷயங்கள் வீட்டில் நடப்பதற்கான அறிகுறிகள்லாம் இன்னைக்கு இருக்குங்க. வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ரோஹிணி நட்சத்திரக்காரங்க காளியம்மனை வழிபட்டு காரியங்களை துவங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். இன்னைக்கு எதுலையுமே ஏதாவது ஒரு இடைஞ்சல்கள் வந்துக்கிட்டே இருக்குங்க. எந்த வேலையை செஞ்சீங்கன்னாலும் ஒரு இடைஞ்சல் வரும். அதெல்லாம் சமாளிச்சு தான் நீங்கள் வெற்றி பெறணும். வீண் பழி கூட உங்ககிட்ட இருக்கலாம். உங்க மேலே ஒரு பழியை போடலாம். பணவரவுலையும் எந்த தடைகளும் இருக்காது. சண்டை சச்சரவுகளில் எதுலையும் ஈடுபடாமல் அமைதியாக இருக்கிறது நல்லதுங்க. பிரவுன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். மிருகசீரிஷ நட்சத்திரக்காரங்க சூரிய நமஸ்காரம் செஞ்சுட்டு இன்னைக்கு காரியங்களை ஆரம்பிச்சிங்கன்னா சிறப்பாக முடியும். லாபங்கள்லாம் அதிகமாக தான் இருக்கும். பாக்கிகள் எல்லாம் வசூலாகும். பணவரவு தாராளமாக இருக்குங்க. ஆரோக்கியம் நல்லா சீராகவே இருக்கும். ரொம்ப சுறுசுறுப்பாக செயல்படுவீங்க. பிள்ளைகள் கூட உங்களுக்கு பெருமை சேர்க்கக்கூடிய அமைப்பெல்லாம் இன்னைக்கு இருக்குதுங்க. மெரூன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை மெரூன். அதிர்ஷ்ட எண் 1, 2.
மிதுன ராசி. மிதுன ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு ராசியில இருக்கிறதும் 11வது இடமான லாபஸ்தானத்துல லாபஸ்தானாதிபதியான செவ்வாய் ஆட்சி பெற்ற நிலையில இருக்கிறதும் சிறப்பு.
ஆன்மீகத்திற்காக அதிகமான செலவு செய்ய நேரிடும். சிலருக்கு வேலைகள் கூட இழுத்தடிச்சுக்கிட்டே இருக்குங்க. இன்னைக்கு முடியும்னு நினைச்ச வேலை இன்னும் முடியாம நாளைக்கு நாளைக்குன்னு தள்ளி போய்கிட்டே இருக்கும். எந்த பொறுப்புகளையும் அடுத்தவங்க கிட்ட ஒப்படைக்காம நீங்களே செய்யறது சிறப்பா முடியும். பெண்களுக்கு அடுத்தவங்களோட விமர்சனங்களை பொருட்படுத்தாம உங்க மனசுக்கு எது சரின்னு பட்டதோ அதை செஞ்சு முன்னேறிக்கிட்டு போய்கிட்டே இருப்பீங்க. மாணவர்கள் பேச்சுல கருத்துக்கள் வெளிப்படும். கல்வியில ஒரு நல்ல நிலையை அடையக்கூடிய அமைப்பெல்லாம் இருக்கு. மிருகசீரிஷ நட்சத்திரக்காரங்க சூரிய நமஸ்காரம் செஞ்சுட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். இறைவனிடம் வைத்த கோரிக்கைகள்லாம் இன்னைக்கு நிறைவேறும். உங்களோட வேண்டுதல்கள் பலிக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. தொட்டது தொடங்கும். இன்று மெரூன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். திருவாதிரை நட்சத்திரக்காரங்க கார்த்திகேயனை வழிபட்டு காரியங்களை துவங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். இன்னைக்கு நீங்க நினைச்சதெல்லாம் நிறைவேறும். பெற்றோரோட அன்பும் ஆதரவும் மனசுக்கு ஆறுதலா இருக்குங்க. நீல நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். புனர்பூச நட்சத்திரக்காரங்க மகாலட்சுமியை வழிபட்டு காரியங்களை துவங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். இன்னைக்கு ஏராளமான செல்வப்பெருக்கு உண்டாகக்கூடிய அமைப்பெல்லாம் இருக்கு. பகைவர்களே உங்களுக்கு இருக்க மாட்டாங்க. உங்களை பார்த்தாவே உங்ககிட்ட சண்டை போடணும்னே தோணாது. சமாதானமா பேசுவாங்க, இல்லாட்டினா சந்தோஷமா பேசக்கூடிய சூழ்நிலைகள் தான் இருக்கும். உத்தியோகத்துல உயர்ந்த நிலையை அடைவீங்க. பொருள் வரவு தாராளமா இருக்குங்க. இன்று வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை மெரூன். அதிர்ஷ்ட எண் 5, 9.
கடகராசி. கடகராசிக்கு சந்திரன் இன்னைக்கு 12வது இடமான விரயஸ்தானத்துல இருந்தாலும் சந்திரன் இருக்கிற நட்சத்திர அதிபதியான ராகு பகவான் பாக்யஸ்தானத்துல இருக்கிறது சிறப்பு.
பொருளாதாரத்துல முன்னேற்றமான சூழல்கள் இருக்கும். செல்வ நிலையில எந்த குறையும் இருக்காது. வரவேண்டிய பணவரவு தாராளமாகவே இருக்கும். இருந்தாலும் விரயங்களும் அதுக்கு தகுந்த மாதிரி இருக்கும். செலவுகளும் அதிகமாக இருக்கும். பெண்களுக்கு பல விஷயங்கள் மனசுல ஓடிக்கிட்டே இருக்கும். நடந்து போனதெல்லாம் நினைச்சு இன்னைக்கு புலம்பிக்கிட்டே இருக்கிற சூழல்கள்லாம் இருக்கும். மாணவர்களுக்கு இன்னைக்கு கடின உழைப்பு தான் உங்களுக்கு தேர்ச்சியை கொடுக்கும். புனர்பூச நட்சத்திரக்காரங்க கார்த்திகேயனை வழிபட்டு காரியங்களை துவங்குனீங்கன்னா சிறப்பாக முடியும். உங்களோட கருத்துக்களுக்கு நல்ல வரவேற்பு இருக்கும். அறிவான புத்திசாலித்தனமான கருத்துக்களை வெளிப்படுத்துவீங்க. முடிவுகளையும் தீர்க்கமாக எடுப்பீங்க. பணவரவுல எந்த தடையும் இருக்காதுங்க. மஞ்சள் நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூச நட்சத்திரக்காரங்க இன்னைக்கு சரஸ்வதி தேவியை வழிபட்டு காரியங்களை துவங்குனீங்கன்னா சிறப்பாக முடியும். செய்கிற தொழில் கூட எதுவாக இருந்தாலும் அது நல்ல லாபத்தை கொடுக்கும். வருமானம் சிறப்பாக இருக்கும். பணியிலையும் ஓய்வில்லாமல் செய்கிற சூழ்நிலைகள் இருக்கும். நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்குங்க. ஆயில்ய நட்சத்திரக்காரங்க விநாயகரை வழிபட்டு காரியங்களை துவங்குனீங்கன்னா சிறப்பாக முடியும். இன்னைக்கு தேவையில்லாத தொல்லைகள் இருக்குங்க. யாராவது நச்சரிச்சுக்கிட்டே இருப்பாங்க. அடுத்தவங்க விஷயத்துல நீங்க தலையிடாம இருக்கிறதே நல்லது. ஏதாவது ஒரு சண்டை சச்சரவு நடந்தா கூட ஒதுங்கி போயிருங்க. மனசுல கவலைகள் தோன்றக்கூடும். காரியத்துல வெற்றி கிடைக்கும். பண வரவு தாராளமா இருக்கும். இன்னைக்கு பச்சை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் பச்சை. அதிர்ஷ்ட எண் 3, 8.
சிம்ம ராசி. சிம்ம ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு லாபஸ்தானமான 11வது இடத்துல இருக்கிறதும் கர்மஸ்தானமான 10வது இடத்துல 4 கிரக கூட்டு சேர்க்கை இருக்கிறதும் சிறப்பு.
இன்னைக்கு லாபத்துக்கு தகுந்த விரயங்கள் இருக்க தான் செய்யும். ஆனால் விரயங்கள் சுப விரயங்களா இருக்குங்க. நல்ல காரியங்களுக்காக செலவு செய்வீங்க. சிலர் வீடு வாங்குறதுக்கு அல்லது வசதியான வீட்டுக்கு போகிறதுக்கு அட்வான்ஸ் கொடுக்கறது, அதுக்கெல்லாம் இன்னைக்கு நல்ல நாளாக இருக்குது. பெண்களுக்கு கைவினை பொருட்களால் லாபத்தை அடையக்கூடிய அமைப்பு இருக்குது. மாணவர்கள் ஆசிரியர்கள் உங்களை முன்னுதாரணமாக காட்டி சிறந்த மாணவன்னு சொல்லி உங்களை பாராட்டுறதை நினச்சி உங்களுக்கு மனசு சந்தோஷமா இருக்கும். மக நட்சத்திரக்காரங்க வெங்கடாச்சலபதியை வழிபட்டு காரியங்களை துவங்குனீங்கன்னா சிறப்பாக முடியும். மனசு நிம்மதியாக இருக்கும். ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பு கொடுக்குங்க. பூர நட்சத்திரக்காரங்க விஷ்ணு துர்க்கையை வழிபட்டு காரியங்களை துவங்குனீங்கன்னா சிறப்பாக முடியும். சிலருக்கு தேவையில்லாத குழப்பங்களும் மன உளைச்சல்களும் ஏற்படலாம். சிலர் உங்களை வந்து பார்க்க சொல்லிட்டு அவங்க அங்கே இல்லாமல் இருக்கலாம். உங்களுக்கு அலக்களிக்கிற மாதிரி இருக்கும். அதனால மன உளைச்சல் ஏற்படலாம். பணம் தாராளமாக வருங்க. பணத்தை பற்றி எந்த கவலையும் பட தேவையில்லை.
வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பு கொடுக்கும். உத்திர நட்சத்திரக்காரங்க தணிகை வேலவனை வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பாக முடியும். இன்னைக்கு எல்லா விஷயங்களுமே உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய விஷயங்களா நடக்குங்க. உறவினர்களாலையும் சரி, நல்ல நண்பர்களாலையும் சரி நிறைய நன்மைகள் நடக்கும். அவங்க உங்களை பாராட்டுறது உங்களுக்கு மகிழ்ச்சியாக இருக்கும். மேலோர்களோட ஆசிகள் கிடைக்கும். சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்குங்க. இன்று அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, ஆரஞ்சு. அதிர்ஷ்ட எண் 6, 7.
கன்னிராசி. கன்னிராசிக்கு லாபஸ்தானாதிபதியான சந்திரன் கர்மஸ்தானத்துல இருக்கிறதும் ராசிய குரு பகவான் பார்க்கிறதும் சிறப்பு.
புதிய வேலைக்காக முயற்சி செஞ்சவங்களுக்கெல்லாம் இன்னைக்கு வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குதுங்க. வேலையில இருக்கிறவங்க அதிகமான சம்பளத்துக்கு வேலைக்கு போறதுக்காக இன்னொரு கம்பெனியில முயற்சி செஞ்சவங்களுக்கெல்லாம் இன்னைக்கு அந்த முயற்சிகளும் வெற்றியை கொடுக்கக்கூடிய அமைப்பெல்லாம் இருக்கு. பெண்களுக்கு முயற்சிகள் எல்லாம் வெற்றி அடையும். மாணவர்களுக்கு இன்னைக்கு மதிப்பும் மரியாதையும் உயரும். கல்வியில உயர்ந்த நிலையை அடையக்கூடிய அமைப்பெல்லாம் இருக்குதுங்க. உங்களோட கௌரவமும் தன்னம்பிக்கையும் அதிகமாக இருக்கும். உத்திர நட்சத்திரக்காரங்க தணிகை வேலனை வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பாக முடியும். இன்னைக்கு தேவையானது உங்களுக்கு தேவையான நேரத்தில் கிடைச்சி உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். இன்னைக்கு சிவப்பு நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ஹஸ்த நட்சத்திரக்காரங்க வாராகி அம்மனை வழிபட்டு காரியங்களை துவங்குனீங்கன்னா சிறப்பாக முடியும். மனசுல ஒரு கலக்கம் தோன்றும். பிரயாணங்களால எந்த பிரயோஜனமும் இருக்காதுங்க. வியாபாரத்துல நல்ல முன்னேற்றம் இருக்கும். மஞ்சள் நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். சித்திரை நட்சத்திரக்காரங்க ஓம் சக்தியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பாக முடியும். அடுத்தவங்க கிட்ட உங்களோட சிறப்பான விஷயங்களை சொல்லி பாராட்டுக்களை பெறக்கூடிய அமைப்பெல்லாம் இன்னைக்கு இருக்குது. உங்களுடைய செயல்பாடுகளும் இன்னைக்கு சிறப்பாக இருக்கும். அடுத்தவங்க உங்களை புரிஞ்சு நடந்துக்கிடுவாங்க. தொழிலில் ஏற்பட்ட தொய்வுகளை எல்லாம் சரி செய்வீங்க. உறவினரால் ஏற்பட்ட களங்கம் கூட இன்னைக்கு நீங்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. பிங்க் நிற ஆடை உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் பிங்க், மஞ்சள். அதிர்ஷ்ட எண் 2, 5.
துலாம் ராசி. துலாம் ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு பாகியஸ்தானமான 9வது இடத்துல இருக்கிறதும் 2வது இடமான தனஸ்தானத்தை 4 கிரகங்கள் பார்க்கிறதும் சிறப்பு.
முன்னோர்கள் செஞ்ச புண்ணியம் இன்னைக்கு உங்களுக்கு குடும்பத்துக்கு பெரிய அந்தஸ்தையும் கௌரவத்தையும் கொடுக்கக்கூடிய அமைப்புல இருக்குதுங்க. பெண்களுக்கு இன்னைக்கு கோயில்களுக்கு சென்று சாமி தரிசனம் செய்யறது, பூஜை புனஸ்காரங்களில் ஈடுபடுறது அதெல்லாம் செய்வீங்க. மாணவர்களுக்கு இன்னைக்கு பெற்றவர்களுக்கு மதிப்பை தேடித்தரக்கூடிய விஷயங்கள்லாம் நீங்கள் செஞ்சு அடுத்தவங்களோட பாராட்டை பெறுறது அவங்களுக்கு பெருமையாக இருக்கும்.
சித்திரை நட்சத்திரக்காரங்க ஓம் சக்தியை வழிபட்டு காரியங்களை துவங்குனீங்கன்னா சிறப்பாக முடியும். வேலை இடத்துலையும் உங்களுக்கு கௌரவம் அதிகமாகவே இருக்கும். பிங்க் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பு கொடுக்கும். சுவாதி நட்சத்திரக்காரங்க சக்கரத்தாழ்வாரை வழிபட்டு காரியங்களை துவங்குனீங்கன்னா சிறப்பாக முடியும். பொருள் வரவு நல்லா இருக்கும். புதிய நண்பர்களோட நெருக்கமான தொடர்பு இருக்கும். தர்மம் தலை காக்குங்கிற மாதிரி நீங்கள் என்னைக்கோ செய்த உதவி உங்களுக்கு இன்னைக்கு அது கிடைச்சி நன்மையா நிம்மதியாக இருப்பீங்க. மனசுல ஒரு தெம்பும் தைரியமும் இருக்குங்க. ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். விசாக நட்சத்திரக்காரங்க பெருமாளை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பாக முடியும். இன்னைக்கு குடும்ப உறவுகள் ஒற்றுமையாக இருப்பாங்க. பொது சேவையிலையும் அதிகமான நாட்டம் இருக்கும். பணம் பல வழிகளில் வரும். தொட்டதெல்லாம் வெற்றியாக முடியுங்க. குடும்பம் நல்லா செழிப்பாக இருக்கும். வெள்ளை நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு வெள்ளை. அதிர்ஷ்ட எண் 6, 9.
விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம் முழுமையா இருக்கிறதுனால பொறுமையை கடைபிடிச்சு விட்டு கொடுத்து போறது நல்லதுங்க.
பேச்சுக்களை ரொம்ப கவனமா பேசுவீங்க. ரொம்ப அமைதியா இருப்பீங்க. உங்களுக்கே மனசுல ஒரு எச்சரிக்கை உணர்வு இருக்குங்க. அந்த எச்சரிக்கை உணர்வை பின்பற்றி நடந்தீங்கன்னா பிரச்சனைகளுக்கு இடம் கொடுக்காம இருக்கலாம். பெண்களுக்கு தேவையில்லாத பேச்சுக்களை குறைச்சு வாக்குவாதங்கள்ல ஈடுபடாம ஒதுங்கி இருந்தீங்கன்னாவே எந்த பிரச்சனையும் வராது. மாணவர்களுக்கு நண்பர்களோட தேவையில்லாத வாக்குவாதங்களை தவிர்க்கிறது நல்லது. சண்டை சச்சரவுகள் நடக்கும் இடங்கள்ல இருக்காம ஒதுங்கி போயிட்டீங்கன்னாவே பிரச்சனைகள்ல இருந்து தப்பிக்கலாம். விசாக நட்சத்திரக்காரங்க பெருமாளை வழிபட்டு காரியங்களை துவங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். உறவினர்களோட வருகை இருக்கும். அவங்களால வீட்டுக்குள்ள எதையாவது ஒரு கலகத்தை உண்டு பண்ணி சிறு சலசலப்புகள் வரலாம். எதுலையுமே கவனமா இருங்க. வெள்ளை நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பா இருக்குங்க. அனுஷ நட்சத்திரக்காரங்க துர்க்கையம்மனை வழிபட்டு காரியங்களை துவங்குனீங்கன்னா சிறப்பாக முடியும். இன்னைக்கு மன உளைச்சல் உண்டாகக்கூடிய சூழ்நிலைகள்லாம் இருக்கும். சிலருக்கு அவமானங்களும் ஏற்படலாம். கவனமாக இருங்க. சந்திராஷ்டமம் இன்னைக்கு அனுஷ நட்சத்திரத்துக்குங்கிறதுனால பொறுமையாக இருக்கிறது அவசியங்க. ஊதா நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். கேட்டை நட்சத்திரக்காரங்க சிவபெருமான வழிபட்டு காரியங்களை துவங்கினா சிறப்பாக முடியும். வேலையாட்களோட ஒத்துழைப்பு கொஞ்சம் குறைவாக தான் இருக்கும். வீட்டில் தேவையில்லாத வாக்குவாதங்கள் ஏற்படலாம். கவனமாக இருங்க. தொழிலில் கூட சிறிய நஷ்டம் ஏற்படக்கூட வாய்ப்பு இருக்குங்க. அல்லது தொய்வு நிலை ஏற்படலாம். கவனமாக இருங்க. சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு ஊதா. அதிர்ஷ்ட எண் 3, 9.
தனுசு ராசி. தனுசு ராசிக்கு சந்திரன் 7வது இடமான களத்திரஸ்தானத்திலிருந்து ராசியை பார்க்கிறதும் குடும்பஸ்தானத்தையும் குரு பகவான் பார்க்கிறதும் சிறப்பு.
குடும்பம் நல்லா ஒற்றுமையா இருக்கும். கணவன் மனைவியிடம் அந்யோன்யமும் நல்லா இருக்கும். அன்பும் பாசமும் அதிகமாக இருக்கும். இருந்தாலும் யாரு பெரியவங்க, யாரு சிறப்பாக பேசுறது அப்படிங்கிற ஒரு போட்டி மனப்பான்மை இருக்கும். பெண்களுக்கு சிலருக்கு புதிய வேலை கிடைக்கக்கூடிய அமைப்பெல்லாம் இருக்கு. மாணவர்களுக்கு உங்களோட திறமைகள் எல்லாம் இன்னைக்கு வெளிப்படுத்தக்கூடிய சந்தர்ப்பங்கள் உங்களுக்கு கிடைக்கும். மூல நட்சத்திரக்காரங்க காமாட்சி அம்மனை வழிபட்டு காரியங்களை துவங்குனீங்கன்னா சிறப்பாக முடியும். இன்னைக்கு அசையும் அசையா சொத்துக்கள் எல்லாம் சேரும், அல்லது அந்த சொத்துக்கள் மூலம் வருமானம் அதிகமாக இருக்கும். விருப்பம் போல செயல்படுவீங்க. மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பு கொடுக்கும். பூராட நட்சத்திரக்காரங்க ஓம் சக்தியை வழிபட்டு காரியங்களை துவங்குனீங்கன்னா சிறப்பாக முடியும். உங்களோட பேச்சில் ஒரு அறிவும் தெளிவும் இன்னைக்கு இருக்குங்க. தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகமாகவே இருக்கும். பொருளாதாரத்திலையும் நல்ல வளர்ச்சி இருக்கும். காவல்துறையில் இருக்கிறவங்கெல்லாம் சிறப்பான முன்னேற்றத்தை பெறக்கூடிய அமைப்பு இருக்குது. இன்னைக்கு முடிவு எடுக்கிறத மாத்திரம் இன்னைக்கு ஒரு நாள் தள்ளி வச்சிங்கன்னா எல்லாமே சிறப்பாக முடியும். வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். உத்திராட நட்சத்திரக்காரங்க ஐயப்பனை வழிபட்டு காரியங்களை துவங்குனீங்கன்னா சிறப்பாக முடியும். இன்னைக்கு பிள்ளைகளால் மன நிறைவடையக்கூடிய விஷயங்கள்லாம் நிறைய நடக்கும். குழந்தைகளின் ஆரோக்கியம் சீராக இருக்கும். நிறைய பொருள் வரவு இருக்கும். செல்வந்தர்களோட நட்பு கூட சிலருக்கு ஏற்படும். குடும்பத்தில் மகிழ்ச்சியும் ஒற்றுமையும் இருக்கும். விவசாய பொருட்களால் லாபம் ஏற்படக்கூடிய அமைப்பெல்லாம் இருக்குதுங்க. ஆரஞ்சு நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பு கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு நீலம். அதிர்ஷ்ட எண் 1 7.
மகர ராசி. மகர ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு 6வது இடமான ருண ரோகஸ்தானத்துல இருக்கிறதும் ராசிய குரு பகவான் பார்க்கிறதும் சிறப்பு.
சிறு குறு தொழில் செய்கிறவங்க, அதாவது சின்னதாக ஒரு தொழில் வச்சுருக்கவங்க கூட அந்த தொழிலை விரிவுபடுத்துறதுக்காக பேங்க் லோன் அந்த மாதிரி வாங்கி அதை விரிவுபடுத்துகிற சூழ்நிலைகள்லாம் இன்னைக்கு அமையும். பெண்களுக்கு இன்பமான அனுபவங்கள்லாம் நிறையா இன்னைக்கு கிடைக்குங்க. மாணவர்களுக்கு எடுத்த காரியங்களில் வெற்றி கிடைக்கும். கேம்பஸ் இன்டர்வியூ போன்ற விஷயங்களில் இன்னைக்கு வெற்றி பெறக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. உத்திராட நட்சத்திரக்காரங்க ஐயப்பனை வழிபட்டு காரியங்களை துவங்கினா சிறப்பாக முடியும். ஆரஞ்சு நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்குங்க. திருவோண நட்சத்திரக்காரங்க நாராயணனை வழிபட்டு காரியங்களை துவங்குனீங்கன்னா சிறப்பாக முடியும். இன்னைக்கு அவசர முடிவுகளை எதுவும் எடுக்காம தள்ளி வைக்கிறது நல்லதுங்க. தீர ஆலோசித்து நல்லபடியாக குடும்பத்தை கலந்து அதுக்கப்புறம் அந்த முடிவை எடுக்கிறது சிறப்பாக முடியும். வண்டி வாகனங்களில் கூட கொஞ்சம் நிதானமாக போகிறது அவசியங்க. சண்டை சச்சரவுகள்ல இருந்து தூரமாகவே இருங்க. வார்த்தைகளை விடாதீங்க. வெள்ளை நிற ஆடைகள் இன்னைக்கு சிறப்பை கொடுக்குங்க. அவிட்ட நட்சத்திரக்காரங்க காவல் தெய்வங்களை வழிபட்டு காரியங்களை துவங்குனீங்கன்னா சிறப்பாக முடியும். வியாபாரத்தில் நல்ல வளர்ச்சி இருக்கும். அழகு சாதன பொருட்கள் விற்பனையெல்லாம் இன்னைக்கு அமோகமாக நடக்குங்க. பியூட்டி பார்லர் வச்சிருக்கிறவங்க அவங்களுக்கெல்லாம் இன்னைக்கு வியாபாரம் சிறப்பாக நடக்கும். லாபங்கள் அதிகமாகும். எதிர்பார்த்ததை விட அதிகமான லாபங்கள் இன்னைக்கு இருக்குங்க. கரு நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் கரு நீலம் வெள்ளை. அதிர்ஷ்ட எண் 2 9.
கும்பராசி. கும்பராசிக்கு சந்திரன் இன்னைக்கு பஞ்சமஸ்தானமான 5வது இடத்துல இருக்கிறதும் கர்மஸ்தானமான 10வது இடத்தை 4 கிரகங்கள் பார்க்கிறதும் சிறப்பு.
பிள்ளைகளால பெருமை அடையக்கூடிய விஷயங்கள் நிறைய நடக்கும். திருமண வயதில் இருக்கும் பிள்ளைகளுக்கு காலாகாலத்துல திருமணத்தை முடிக்கக்கூடிய அமைப்பெல்லாம் இருக்குதுங்க. அதற்குரிய வரன் பற்றிய நல்ல செய்திகள் வரும். பெண்களுக்கு இன்னைக்கு வாழ்க்கையில ஒரு மாற்றத்தையும் ஏற்றத்தையும் கொடுக்கக்கூடிய நல்ல நாளா இருக்குதுங்க. மாணவர்கள் தங்களோட நிலையில இருந்து அடுத்த நிலைக்கு போற அமைப்பு இன்னைக்கு இருக்குதுங்க. அவிட்ட நட்சத்திரக்காரங்க காவல் தெய்வங்களை வழிபட்டு காரியங்களை துவங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். கரு நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பு கொடுக்கும். சதய நட்சத்திரக்காரங்க மகாலட்சுமியை வழிபட்டு காரியங்களை துவங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். பொருளாதாரத்துல ஏற்பட்ட சிக்கல்கள்லாம் விலகும். பண பிரச்சனைகள் தீரும். பண பாக்கிகள் எல்லாம் வசூலாகும். இன்னைக்கு பார்க்குறவங்க வியக்கிற அளவுக்கு உங்களோட முன்னேற்றம் இருக்குங்க. உடல்ல தெம்பும் இருக்கும். சுறுசுறுப்பாக செயல்படுவீங்க. மனசும் தெளிவாக இருக்கும். மஞ்சள் நீர் ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க வெங்கடாச்சலபதியை வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பாக முடியும். இன்னைக்கு விலை உயர்ந்த பொருட்கள் வாங்குவீங்க. சிலர் மொபைல் ஃபோன் அதெல்லாம் வாங்கலாம். சிலர் வண்டி வாகனங்கள் வாங்கலாம். தங்கம் வெள்ளி போன்ற பொருட்கள் சேரும். புதிய ஒப்பந்தங்கள் எல்லாம் இன்னைக்கு கையெழுத்து போடுற அமைப்பெல்லாம் இருக்குது. உறவினர் அல்லது நண்பர் அல்லாத வேற்று மனிதர்களோட உதவிகள் இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கும். ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்குங்க. இன்று அதிர்ஷ்டமான நிறம் கரு நீலம் ஊதா. அதிர்ஷ்ட எண் 3, 4.
மீனராசி. மீனராசிக்கு சந்திரன் இன்னைக்கு சுகஸ்தானமான 4வது இடத்துல இருக்கிறதும் லாபஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கிறதும் சிறப்பு.
இன்னைக்கு பழைய வீட்டில் இருந்தவங்க, அதாவது சின்ன வீட்டில் இருந்தவங்கெல்லாம் பெரிய வசதியான வீட்டுக்கு போகக்கூடிய அமைப்பு, வீடு வாங்குற, கட்டிய வீடு வாங்குற அமைப்பெல்லாம் இருக்குது. சிலர் அப்பார்ட்மெண்ட் போன்ற வீடுகளை வாங்குவாங்க. சிலர் பழைய வாகனங்களை கொடுத்து புதிய வாகனங்கள் வாங்குவாங்க. காரு, பைக்கு போன்ற விலை உயர்ந்த வாகனங்களை வாங்கக்கூடிய அமைப்பெல்லாம் இன்னைக்கு இருக்குதுங்க. பெண்களுக்கு இன்னைக்கு குழந்தைகளால நன்மையும் பெருமையும் அடையக்கூடிய நிகழ்வுகள்லாம் இருக்குதுங்க. மாணவர்கள் தாய் வழி உறவினரால இன்னைக்கு உயர்வை பெறக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க வெங்கடாச்சலபதியை வழிபட்டு காரியங்களை துவங்குனீங்கன்னா சிறப்பாக முடியும். வீடு மாற்றம் சிலருக்கு ஏற்படலாம். பண வரவு நல்லாவே இருக்குங்க. மனசு நிம்மதியாக இருக்கும். ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்க முருகப்பெருமான வழிபட்டு காரியங்களை துவங்குனீங்கன்னா சிறப்பாக முடியும். இன்னைக்கு உங்களோட நண்பர் அல்லாத அடுத்த மொழிக்காரங்க, அடுத்த ஸ்டேட்காரங்க உங்ககிட்ட ரொம்ப பாசமாக பிரியமாக இருப்பாங்க. அவங்களால நன்மைகள்லாம் நிறைய நடக்கும்.
புதுசாக பார்த்தவங்க மாதிரியே இல்லாமல் நல்லா பழகக்கூடியவங்களா இருப்பாங்க. பச்சை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ரேவதி நட்சத்திரக்காரங்க மீனாட்சி அம்மனை வழிபட்டு காரியங்களை துவங்குனீங்கன்னா சிறப்பாக முடியும். இன்னைக்கு எந்த விஷயங்களா இருந்தாலும் தன்னிச்சையாக முடிவெடுக்காம வீட்டில் உள்ளவங்களை கலந்து ஆலோசித்து முடிவெடுக்கிறது நல்லதுங்க. நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் நீலம் ஊதா. அதிர்ஷ்ட எண் 5 8. நன்றி. இதுவும் கடந்து போகும், நல்லதே நடக்கும்.